வணக்கம். ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தல புராணம்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்தல புராணத்தில் ஒவ்வொரு இடத்த முக்கியமாக குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்தது, இந்தந்த விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, இதுதான் இங்கே நடந்தது, இதனால தான் இறைவன் இங்கே இருக்கார் அப்படிங்கிற ஒரு குறிப்பெல்லாம் இருக்கும். அது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்தல புராணம் இருக்கும். காசி புராணம், அந்த மாதிரி ஒவ்வொரு திருவண்ணாமலைக்கு கூட திருவண்ணாமலையில் ஒரு புராணம் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புராணங்கள் இருக்கும். மதுர் பாப்புவோட காசிக்கு போகிறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருக்கு காசி வந்து மற்றவர்களுக்கு காட்சியை கொடுக்குற மாதிரி பரமஹம்சருக்கு காட்சி கொடுக்கல. ஏன்னா அவருக்கு அகவிழிப்பு உணர்வு ஓப்பன் ஆயிருச்சு. அந்த இதனால் அவருடைய சாதாரணமான கண்களுக்கு தெரிகிற மாதிரி அவருக்கு தெரியல. அந்த பரமஹம்சருக்கு அந்த காசி மாநகரமே அப்படி தங்கம் மாதிரி ஜொலிச்சுதான். அவர்னால் காசியில் கூட கால் வைக்க முடியும். அந்த ஒவ்வொரு மண்ணுமே லிங்கம் மாதிரி அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் அவர் இயற்கை உபாதை கூட அவர் கழிக்க முடியல. தொடர்ந்து 3 நாட்கள் அவர் வந்து அந்த பயணம் பண்ண வண்டியிலேயே இருந்திருக்காரு. காசி நகரை விட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறம்தான் அவர் இயற்கை கடன்களை கழித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பக்தர்களோட படகுல போய்கிட்டு இருந்தார். அப்போது கங்கையோடைய அந்த அலைகள் வந்து அந்த ramakrishnar கையை வெளியே வச்சுருந்தாராம். படகுல இருந்து கையை வெளியே வச்சுருந்தாராம். கங்கை வந்து அந்த கை மேலே வந்து பட்டுச்சான். அதாவது தானே தேடி வந்து அந்த கையை தொட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கையை வந்து தொட்டுக்கிட்டே இருந்ததாம் கங்கை. கடலில் தான் அலை வரும், கங்கை வந்து நதி தான், அதில் எப்படி அலை வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசித்தாங்க. அந்த மாதிரி ஒரு அலை மாதிரி வந்து தொட்டுட்டே இருந்ததாம் ராமகிருஷ்ணருடைய கையை. அவருடைய கையை தொட்ட உடனேயே அவர் வந்து சமாதியில் மூழ்கிட்டார். அவருக்கு சமாதி கை கூடிருச்சு. அப்படியே கங்கையில் இருந்து அந்த படகுல அப்படியே எந்திரிச்சு நின்றுட்டார். கையை ஒரு மாதிரி மிருகி முத்திரை வச்சிருப்பார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். கையை மேலே தூக்கிடுவார். நெஞ்சில் ஒரு கையும் ஒரு கை வானத்தை நோக்கியும் பாபா படத்தில் ரஜினிகாந்த் வச்சுருப்பார், ஒரு முத்திரை காட்டுவார். அந்த மாதிரி முத்திரையை வந்து ramakrishnar தான் வச்சுருப்பார், முகி முத்திரையை. அது வந்து ஞானம் அடைந்தவர்கள் அந்த மாதிரி ஒரு முத்திரையை வச்சுருப்பாங்க.
அப்படி வச்சு நின்றுவார். நின்னா அவர் படகுலேருந்து எங்கேயும் விழுந்துடக்கூடாதுன்னு எல்லாரும் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அவர் தன்னிலை மறந்து இருப்பார். அப்போ எங்கேயாவது கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுர் பாபு அவர்கிட்ட அதை பற்றி கேட்குறாரு. நீங்கள் ஏன் இப்படி திடீர்னு உங்களுக்கு சமாதி கூடிருச்சு அப்படின்னு அவர் கேட்குறாரு. இங்கே வந்து அவர் சொல்கிறார், ஒரு சொன்ன விஷயம் வந்து மதுர் பாபுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இங்கே வந்து பகவான் காசி விஸ்வநாதர் இங்கே இறக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகள் வலது காதுலையும் ராமநாமத்தை சொல்லி கரையேற்றுவதை நான் கண்டேன் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு. அங்கிருந்து அவர் கூட வந்த பண்டிதர்கள்லாம் வியப்படைகிறாங்க. ஏன்னா இதில் அவர் என்ன சொன்னாரோ அதுதான் வந்து ஸ்தல புராணத்தில் இருக்குது. அங்கே யாரெல்லாம் இறந்து போகிறாங்களோ அவங்க வலது காதில் ராம் ராம்னு சொல்லி அவங்கள மோட்சத்துக்கு அனுப்புகிறாரு சிவபெருமான் அப்படிங்கிறது அந்த ஸ்தல புராணங்களில் சொல்லியிருக்கு. அந்த அவர் எங்கே வந்து இந்த சமாதி கூடுச்சோ, அவருக்கு எங்கே வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததோ அந்த இடத்துல தான் இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னு ஸ்தல புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து அவருடைய அகவிழிப்பின் உணர்வின்படி அவர் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த நடந்த விஷயங்களை பற்றி சொல்கிறாரு. இதே மாதிரி ஒரு விஷயம் பற்றி ரமணரும் சொல்லுவார். அவருடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. அவரும் வந்து அந்த விழிப்புணர்வுக்கு போகும்போது அவர் அந்த அங்கே நடந்ததை பற்றி பின்னாடி தன்னோட பக்தர்களுக்கு அவர் வந்து அந்த விஷயத்தை விளக்கி சொல்கிறார். இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.